X minus 1 by 2 is equal to y plus 1 by lambda is equal to z by 2 மற்றும் x plus 1 by 5 is equal to y plus 1 by 2 is equal to z by lambda ஆகிய கோடுகள் ஒரே தளத்தில் அமைகின்றன எனில் லாம்டாவின் மதிப்பை காண்க. மேலும் இவ்விரு கோடுகளை கொண்ட தளங்களின் சமன்பாடுகளை காண்க. நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இரண்டு நேர்கோடுகள் கொடுத்துருக்காங்க. மேலும் அவைகள் ஒரே தளத்தில் அமைகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கண்டிஷனை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து லாம்டாவினுடைய மதிப்பை கண்டுபிடிக்க போறோம். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த இரண்டு கோடுகளும் அமையும் தளம் என்ன அப்படிங்கிறதை நாம வந்து கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இரண்டு நேர்கோடுகள் வந்து ஒரு தளத்துல அமையும்னா அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத வந்து எழுதிக்கலாம். அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னா வந்து determinant of x2 minus x1, y2 minus y1, z2 minus z1. அதுக்கப்புறம் நமக்கு a1, a2, a3, b1, b2, b3. இந்த determinant value is equal to 0. Okay, so இதுக்கு நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கிவன் என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க நமக்கு இங்க x1, y1, z1 தேவை. So x1, y1, z1 is equal to இந்த புள்ளிகள், அதாவது இங்க 1 -1 0. ஸோ 1 -1 0. அதுக்கப்புறம் நமக்கு x2, y2, z2, x2, y2, z2 is equal to நமக்கு இந்த புள்ளிகள் -1 -1 0. ஸோ நமக்கு -1 -1 0. அதுக்கப்புறம் நம்மளுடைய a1, a2, a3 is equal to இந்த புள்ளிகள் 2 லாம்டா 2. ஸோ 2 லாம்டா 2. அதுக்கப்புறம் நமக்கு b1, b2, b3 is equal to நமக்கு இங்க 5 2 லாம்டா, 5 2 லாம்டா. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த வேல்யூஸ்லாம் இங்க சப்ஸ்டிட் பண்ணலாம். சப்ஸ்டிட் பண்ண நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். So which implies determinant of x2 minus x1. So -1 -1, so நமக்கு -2. அதுக்கப்புறம் y2 minus y1. So -1 minus of -1ங்கும் போது -1 ப்ளஸ் 1ங்கிறது அது பூஜ்ஜியமாக மாறிடும். அதுக்கப்புறம் z2 minus z1, so 0 minus 0 0. Okay, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே a1 a2 a3, இங்கே 2 லாம்டா 2. ஸோ 2 லாம்டா 2. அதுக்கப்புறம் b1 b2 b3 5 2 lambda. So 5 2 lambda is equal to 0. So which implies நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ண தெரியும். ஸோ -2 பெருக்கல் நமக்கு லாம்டா ஸ்கொயர் மைனஸ் இங்கே ஈ ரெண்டா 4. ஓகே, ஸோ இங்கே ரெண்டுமே பூஜ்ஜியம் இருக்கிறதுனால அந்த டேர்ம் பூஜ்ஜியம், அதுக்கு அடுத்த டேர்ம் பூஜ்ஜியம் ஆயிரும்.
ஸோ நமக்கு which implies நமக்கு மைனஸ் ரெண்டு வந்து கேன்சல் ஆயிரும் ரெண்டு பக்கம் டிவைட் பண்ணும்போது. ஸோ நமக்கு என்ன கிடைக்கணும்னா வந்து lambda square minus 4 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதுல நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து lambda square is equal to 4 அப்படின்னு தெரியும். ஸோ இதுல இருந்து நமக்கு லேம்டாவோட வேல்யூ கிடைச்சிரும். So lambda is equal to plus 2 comma lambda is equal to minus 2. Okay, so நமக்கு லேம்டாக்கு ரெண்டு வேல்யூ வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இந்த ரெண்டு வேல்யூ வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் நமக்கு இந்த கோடுகளை கொண்ட தளங்களின் சமன்பாடுகளையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து தளங்களின் சமன்பாடுக்கான ஃபார்முலா எழுதிக்கலாம். தளங்களின் சமன்பாடுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா வந்து determinant of x minus x1, y minus y1, z minus z1, அதுக்கப்புறம் a1, a2, a3, b1, b2, b3. This is equal to 0. Okay, so நமக்கு இங்க வந்து என்னது ரெண்டு கேஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து லேம்டால வந்து நமக்கு ரெண்டு வேல்யூ கிடைச்சிருக்குது. So lambda is equal to 2 அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்து ப்ரொசீட் பண்றோம். இன்னொரு கேஸ் வந்து லேம்டா is equal to -2 அப்படின்னு சொல்லி வந்து ப்ரொசீட் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து என்னது இதுல சப்ஸ்டிட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து டிட்டர்மினன்ட் ஆஃப் இங்க x minus x1, x1ஓட value என்னது 1, அதுக்கப்புறம் y minus y1ஓட வேல்யூ வந்து என்னது நமக்கு -1, ஸோ y plus 1 மாறிடும். இங்க z minus நமக்கு z1ஓட வேல்யூ வந்து 0. அடுத்து a1, a2, a3. So நமக்கு 2 2 2. ஸோ ஏன்னா நம்மளுடைய லேம்டாவோட வேல்யூ வந்து 2. அதுக்கப்புறம் நமக்கு இங்கே b1 b2 b3 வந்து 5 2 லேம்டா. ஸோ 5 2 2 is equal to 0. So x minus 1 வச்சுட்டு நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து இரண்டா 4 மைனஸ் இரண்டா 4. ஸோ இது வந்து பூஜ்ஜியமாக மாறிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு என்னது மைனஸ் ஆஃப் ஒய் பிளஸ் 1 வச்சுட்டு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணோம்னா இங்கே ஈரெண்டா 4 மைனஸ் இங்கே ஐரெண்டா 10. ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பிளஸ் இசட் பெருக்கல் இங்கே ஈரெண்டா 4 மைனஸ் நமக்கு ஐரெண்டா 10. Okay, so is equal to 0. So இந்த டைம் என்னது நமக்கு 0 ஆயிரும். ஸோ நமக்கு இங்கே மைனஸ் ஒய் பிளஸ் 1 இருக்குது. இங்கே 4 மைனஸ் 10 அப்படிங்கிறது என்னது மைனஸ் 6. ஸோ இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால என்னது அது பிளஸ் 6, அதுக்கப்புறம் ஒய், அதுக்கப்புறம் பிளஸ் 6. இங்கே வந்து என்னது 4 மைனஸ் 10 அப்படிங்கிறது என்னது மைனஸ் 6. ஸோ நமக்கு இங்கே மைனஸ் 6 z is equal to 0. So நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து எல்லா டைம்லையுமே வந்து ஒரு 6 வந்து காமனாக கிடைச்சிருக்கு. ஸோ அதனால என்ன பண்றேன் அப்படின்னா வந்து 6ஆல் டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து y minus z plus 1 is equal to 0 அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இந்த கேஸ்ல வந்து என்னது நமக்கு தேவையான தளத்தினுடைய சமன்பாடை வந்து கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து என்னது அடுத்த கேஸ் பார்க்கலாம். ஸோ கேஸ் ரெண்டுல வந்து என்ன இருக்குன்னா வந்து lambda is equal to -2. Okay, so இப்போ நம்ம வந்து இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ண நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து டிட்டர்மினன்ட் ஆஃப் நமக்கு x minus 1, y plus 1, z minus 0. Okay, so இங்கே வந்து என்னது 2 லேம்டா 2. ஸோ 2 மைனஸ் 2 2, அதுக்கப்புறம் இங்கே 5 2 லேம்டா. ஸோ 5 2 minus 2. So this is equal to 0. இப்போ இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் மைனஸ் 1 பெருக்கல் இங்கே மைனஸ் 2 பெருக்கல் மைனஸ் 2ங்கும் போது நமக்கு 4, 4 மைனஸ் 4 இது வந்து என்னது 0 மாறிடும். So minus of y plus 1 பெருக்கல் இங்கே 2 பெருக்கல் மைனஸ் 2ங்கிறது நமக்கு மைனஸ் 4, அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே ஈரஞ்சா 10, ஸோ மைனஸ் 10, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே பிளஸ் ஜெட் பெருக்கல் நமக்கு இங்கே என்னது ஈரண்டா 4 மைனஸ் இங்கே வந்து என்னது ஐரெண்டா 10. ஸோ இங்கே மைனஸ் 10ங்கிறதுனால இது வந்து பிளஸ் 10 அப்படின்னு மாறிடும். So this is equal to 0. So which implies நமக்கு இங்கே வந்து என்னது மைனஸ் 4 மைனஸ் 10, ஸோ மைனஸ் 14, அது இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதனால பிளஸ் 14. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து 14y plus 14 அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே 10 பிளஸ் 4 14, ஸோ பிளஸ் 14 z is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இங்கே எல்லா டைம்லையுமே வந்து ஒரு 14 இருக்கிறதுனால அதை டிவைட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து y plus z plus 1 is equal to 0 அப்படின்னு கிடைக்கும். ஸோ நமக்கு இதுதான் நமக்கு தேவையான தளங்களின் சமன்பாடு. ஸோ லேம்டா ஈக்குவல் டு 2 அப்படிங்கிறதுக்கு ஒரு தளம் கிடைச்சிருக்குது, lambda is equal to minus 2க்கு ஒரு தளம் கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நம்ம கணக்குப்படி லேம்டா கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அது கரஸ்பாண்டிங்கா உள்ள தளங்களை கண்டுபிடிச்சிட்டோம். இதான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க.